Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்லா பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசர் என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதமான சத்தும் நிறைஞ்ச ஒரு ஃபர்டிலைசர் அப்படின்னே சொல்லலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது சூப்பராக பூக்கள் வந்து நல்லா பெருசாகவும் பூக்கும். அதே மாதிரி பூக்கவே இல்லைன்ற செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்கள் வைக்குங்க. இது வந்துட்டு ரோஜா, மல்லி, செம்பருத்தி, செண்பகப்பூன்ட்டு எல்லா விதமான பூச்செடிக்கும் நம்ம கொடுக்கலாம். இது என்ன ஃப ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கேக் தான், கடுகு புண்ணாக்கு. ஸோ இந்த கடுகு புண்ணாக்கு தான் நம்ம இன்றைக்கி ஃபர்டிலைசராக ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் பாதி தண்ணி ரொப்பிக்கோங்க. ரொப்பிட்டு உங்ககிட்ட எவ்வளோ பிளான்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்துட்டு ஒரு ஐம்பது வெரைட்டி ஆஃப் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் ஒரு மூணுலேருந்து நாலு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எண்ணெய் பதமாக ஒரு டார்க் எல்லோ கலரில் ரெடி ஆகி வரும். மேலே வந்து எண்ணெய் அப்படியே மிதங்கும், அடியில் வந்துட்டு அந்த புண்ணாக்கு வந்து அப்படியே கரைஞ்சி போயிருக்கும். ஃபர்டிலைசர் பக்காவாக ரெடி ஆகிடும். ஸோ ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம் வாங்க. நல்லா குலுக்கி வச்சுருங்க. நிழல் பாங்க நேரத்தில் தான் கம்பல்சரி வைக்கணும், மூடி வைக்கணும். ஸோ ரெண்டு நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இதாங்க இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு எல்லோ கலரில் மேலே வந்து எண்ணெய் மிதங்கி கீழே வந்து அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் செட்டில் ஆகிட்ருக்கும். இதை வந்துட்டு நம்ம பதினஞ்சு மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செடிக்கும் கொடுத்துட்டு வரலாங்க. நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. இதை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடியில் வந்துட்டு வேர் வளர்ச்சியை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். செடியில் வந்து பூச்சி தாக்குதல் வராமல் பாதுகாக்கும். ஏன்னா வந்து கடுகு புண்ணாக்கு பூச்சி தாக்குதலுக்கு பிடிக்காது. அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் பூச்சிக்கு. அடுத்தது வந்துட்டு செடியில் வந்துட்டு இலைகளை நல்ல புது துளிர்கள் வர வைக்கும். அதே மாதிரி வள துளிர்கள் எல்லாமே நல்ல ஒரு க்ரீனிஷ் தன்மையோடு வளரும். அதுக்கப்புறம் நிறைய மொட்டுக்கள், பூக்களே இது வரைக்குமே வைக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. அதே மாதிரி பூக்கள் எல்லாமே நல்ல கலர்ஃபுல்லாக அதே மாதிரி பெருசாகவும் இருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா nitrogen, potassium, phosphorus, sulphur, magnesium, manganese, இப்படி பல சத்துக்கள் இருக்குங்க. இந்த ஃபர்டிலைசர் ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசருங்க. இதோட சத்துக்களை பொறுமையாக தான் கொடுக்க ஆரம்பிக்கும். பதினஞ்சு நாளைக்கு இந்த ஃபர்டிலைசரை மறக்காமல் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் நீங்களும் பார்க்கலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.